وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ஹிஜ்ரி வருடம் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ரெண்டு ஜமாதுல் ஆஹிரா மாதம் ஒன்பதாம் திகதி புனித மஸ்ஜித் நபவியிலே இமாம் அஷ்ஷேக் அஹ்மத் தாலிப் பின் ஹுமைத் அவர்கள் புத்தி உள்ளவர்களின் பண்புகளும் அவர்களது முயற்சியின் வெற்றியும் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹ்வை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை இருந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹ் வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். இறை விசுவாசிகளே, அல்லாஹ்வை முறையாக அஞ்சிக் கொள்ளுங்கள், நீங்கள் முஸ்லிம்களாகவே அன்றி மரணிக்க வேண்டாம். அதே போன்று அல்லாஹுடைய கயிற்றை நீங்கள் ஒற்றுமையாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், பிரிந்து விட வேண்டாம். அல்லாஹ் உங்களுக்கு வழங்கி இருக்கக்கூடிய நிஅமத்துக்களை எண்ணி பாருங்கள். நீங்கள் எதிரிகளாக இருந்த போது உங்களது உள்ளத்திலே இரக்கத்தையும் கருணையையும் ஏற்படுத்தி உங்களுக்கு மத்தியிலே நீங்கள் நண்பர்களாக சகோதரர்களாக மாறிவிட்டீர்கள். நரகத்தின் விளிம்பிலே இருந்த உங்களை அல்லாஹ் பாதுகாத்தான். இவ்வாறுதான் அல்லாஹுடைய அத்தாட்சிகளை உங்களுக்கு விளங்கப்படுத்தி கொண்டே இருப்பான். காரணம் லஅல்லகும் தஹ்ததூன், இவைகளை சிந்தித்து நேர்வழி பெறலாம் என்பதற்காக இவ்வாறான உதாரணங்களை அல்லாஹ் கூறிக்கொண்டிருக்கிறான். அதே போல் உங்களில் ஒரு கூட்டத்தினர் இருக்கட்டும், நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடியவர்களாக இருக்கட்டும், அவர்கள்தான் வெற்றி பெற்றவர்கள். மாறாக உங்களுக்கு மத்தியிலே பிளவுகளை ஏற்படுத்தி உண்மை தெளிவானதற்கு பின்னால் கருத்து வேற்றுமை பற்றி பிரிந்தவர்கள் போன்று நீங்கள் ஆகிவிட வேண்டாம். அவ்வாறு பிரிந்து விடுவீர்கள் என்றால் அவர்களுக்கு அல்லாஹ்விடத்திலே கடுமையான வேதனை இருக்கிறது. ஒரு நாள் வரும், அந்த நாள் சில முகங்கள் வெண்மையாக காட்சியளிக்கும், இன்னும் சில முகங்களோ கருப்பாக காட்சி அளிக்கும். அந்த நாளிலே கருப்பாக காட்சி அளிக்கக்கூடிய அந்த முகத்தை உடையவர்கள் யார் என்றால், இறை விசுவாசத்தை அவர்கள் ஈமான் கொண்டது கொண்டதற்கு பின்னால் அதனை இறை நிராகரித்தவர்கள், இறை நிராகரிப்பாளர்களாக மாறியவர்கள் தான் அவர்களுடைய முகம் கருத்த நிலைக்கு மாறிவிடும். அல்லாஹ் அவர்களுக்கு கூறுவான், குன்தும் தக்ஃபுரூன், நீங்கள் நிராகரித்த விடயத்தினூடாக வேதனைகளை சுவையுங்கள் என்று அவர்களுக்கு கூறப்படும். நாளை மறுமையிலே முகங்கள் வெண்மையாக தோற்றமளிக்கக்கூடிய அந்த மக்கள் அல்லாஹுடைய அருளிலே நிரந்தரமாக இறை அருளிலே இருப்பார்கள். இவ்வாறான அத்தாட்சிகளை அல்லாஹ் எதற்காக உங்களுக்கு ஓதி காட்டுகின்றான்? அவனுடைய உண்மைகளை, அவனுடைய உன் ஹக்குகளை வெளி வெளிப்படுத்துவதற்காக இவ்வாறு அல்லாஹ் ஓதி காண்பித்துக் கொண்டே இருக்கின்றான். அல்லாஹ் உலகத்தில் யாருக்கும் அநியாயம் செய்யக்கூடியவனாக இல்லை. எனவே வானம் பூமிகள் அனைத்தும் அல்லாஹுக்கே உரியது. அல்லாஹ்விடத்திலே மீள இருக்கின்றீர்கள் என்று தக்வாவை கூறக்கூடிய இந்த வசனங்களை கூறி உபதேசம் செய்தவர்களாக அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறை விசுவாசிகளான முஃமின்களிலே புத்தியுடையவர்களை அல்லாஹ் மேன்மைப்படுத்தி ஒரு விசேடமான பண்புகளை கொண்டவர்களாக தெரிவு செய்திருக்கின்றான். அதே போன்று யாரெல்லாம் நேர்வழியை புறக்கணித்து அல்லாஹ் ரசூலுடைய கட்டளைகளை மறுத்து வாழ்கிறார்களோ அவர்களுடைய இறுதி முடிவு எவ்வாறு இருக்கும் என்பதையும் எச்சரிக்கை செய்து கூறுவதை காணலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறுகின்ற போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறக்கி வைத்ததை உண்மை என்று அறிந்தவர்கள் குருடர்களை போன்று மாறுவார்களா? உண்மை என்று அறிந்ததற்கு பின்னால் அதனை பார்க்க முடியாத குருடர்களை போன்று மாறுவார்களா? இல்லை, நிச்சயமாக அறிவுடையோர்கள் தான் இந்த உண்மையை கொண்டு நல்லுணர்ச்சி பெறுவார்கள். அவர்களுடைய பண்புகளை பற்றி தொடராக அல்லாஹ் கூறும்போது கூறுகிறான், அல்லதீன யூஃபூன பிஅஹ்தில்லாஹ், அல்லாஹ்வுடைய வாக்குறுதிகளை அவர்கள் நிறைவேற்றுவார்கள். வலா யன்குதூனல் மீசாக், உடன்படிக்கைகளை அவர்கள் முறிக்க மாட்டார்கள். அதே போன்று வல்லதீன யஸிலூன மா அமரல்லாஹு பிஹி ஐயுஸல், குடும்பத்தினர்களை குடல்வாய் ஜனங்களை யாருடன் சேர்ந்து நடக்க வேண்டும் என்று அல்லாஹ் கட்டளையிட்டிருக்கின்றானோ அவர்களுடன் சேர்ந்து நடப்பார்கள். வயஹ்ஷௌன ரப்பஹும், அவர்களது ரப்பை அஞ்சி பயந்து நடந்து கொள்வார்கள். வயஹாஃபூன சூஅல் அதாப், அல்லாஹுடைய அந்த கடுமையான வேதனையை அச்சத்துடன் அவர்கள் தவிர்ந்து கொள்வார்கள். அது மாத்திரமல்ல, வல்லதீன சபரு இப்திகாஅ வஜ்ஹி ரப்பிஹிம், அவர்களுக்கு ஏற்படக்கூடிய துன்பங்கள் துயரங்களின் போது அல்லாஹுடைய திருமுகத்தை நாடியவர்களாக அல்லாஹுடைய திருப்பொருத்தத்தை நாடி அவர்கள் பொறுமை கொள்வார்கள். வஅகாமுஸ் ஸலா, தொழுகையும் நிலைநாட்டுவார்கள். வஅன்ஃபகு மிம்மா ரஸக்னாஹும் சிர்ரன் வஅலானியா, நாம் அவர்களுக்கு வழங்கி இருக்கக்கூடிய அந்த வாழ்வாதாரங்களிலே செல்வ செழிப்புகளிலே ரகசியமாகவும் பகிரங்கமாகவும் அல்லாஹ்வின் பாதையிலே செலவு செய்வார்கள். அது மாத்திரமல்ல, வயதுரஊன பில் ஹஸனத்தி ஸய்யிஆ, நன்மையானவைகளை கொண்டு தீயவைகளை தடுப்பார்கள். உலாஇக லஹும் உக்பத்தார், அவர்களுடைய இறுதி இல்லம் அது நன்மைக்குரியதாக இருக்கும். அது மாத்திரமல்ல, அவர்கள் நிலையான சுவர்க்கத்திலே இருப்பார்கள், நிலையான சுவர்க்கத்திலே நுழைவார்கள். அவர்கள் மாத்திரம் அல்ல, வமன் ஸலஹ மின் ஆபாஇஹிம், அவர்களது பெற்றோர்களிலே சீர்திருத்தம் பெற்றவர்கள், வஅஸ்வாஜிஹிம், சீர்திருத்தம் பெற்ற மனைவிமார்கள், வதுர்ரியாத்திஹிம், சீர்திருத்தம் பெற்ற அவர்களுடைய சந்ததியினர்களும் சுவர்க்கத்திலே நிரந்தர சுவர்க்கத்திலே நுழைவார்கள். வல் மலாயிகத்து யதுகுலூன அலைஹிம் மின் குல்லி பாப், அந்த சுவர்க்கத்திலே ஒவ்வொரு வாசலினூடாகவும் வானவர்களான மலக்குமார்கள் நுழைந்து கூறுவார்கள், சலாமுன் அலைக்கும் பிமா சபர்தும், உலகத்திலே நீங்கள் பொறுமை கொண்டதற்காக, அல்லாஹுடைய கட்டளைகளை நிறைவேற்றுகின்ற விடயத்திலே, தடைகளை தவர்ந்து கொள்கின்ற விடயத்திலே பொறுமை கொண்டதற்காக அல்லாஹுடைய சாந்தி உங்களுக்கு உண்டாகட்டும் என்று கூறுவார்கள். அவர்களுடைய இறுதி இல்லம், கடைசி வீடு மிகவும் அழகானதாக நன்மைக்குரியதாக மாறிவிடும். அதே நேரத்திலே யாரெல்லாம் வல்லதீன யன்குதூன அஹ்தல்லாஹ், அல்லாஹுடைய வாக்குறுதிகளை முறித்து மின் பஅதி மீசாகிஹி, அவர்கள் உறுதி பிரகாரம் உறுதிப்படுத்தியதற்கு பின்னால் அந்த வாக்குறுதிகளை யாரெல்லாம் புறக்கணிக்கிறார்களோ, அதே போன்று வயக்தஊன மா அமரல்லாஹு பிஹி ஐயூசல், யாருடன் சேர்ந்து நடக்க வேண்டும் என்று அல்லாஹ் கட்டளையிட்டிருக்கின்றானோ அந்த குடல்வாய் ஜனங்களை, அந்த நெருங்கிய உறவுகளை யாரெல்லாம் துண்டித்து நடந்து வயுஃப்ஸிதூன ஃபில் அர்தி, உலகத்திலே குழப்பத்தை ஏற்படுத்துகிறார்களோ, உலாஇக லஹுமுல் லஅனது வலஹும் சூஉத்தார், அவர்களுக்கு அல்லாஹுடைய சாபமும் கெட்ட வீடும் தான் கிடைக்கும் என்று அல்லாஹ் அல் குர்ஆனிலே கூறுவதை காணலாம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, யாரெல்லாம் அல்லாஹ்வின் மூலமாக அவர்களது உள்ளம் விரிவுபடுத்தப்படுகிறதோ, யாருடைய ஈமான் அவர்களுடைய உள்ளத்தில் ஒளி பாய்ச்சுகின்றதோ, அல்லாஹுடைய பாதையை யார் விரும்புகிறார்களோ அவர்கள் புத்தியுள்ளவர்களுடைய, சிந்தனையாளர்களுடைய, நல்லுணர்ச்சி பெறக்கூடியவர்களுடைய வழியை பின்பற்றி நடப்பார்கள். அல்லாஹுடைய வரம்புகளை ஒருபோதும் மீறாமல் அல்லாஹ் விதித்த வரம் வரைமுறைகளை பேணி நடந்து கொள்வார்கள். அத்துடன் நபி அவர்களுடைய வழிகாட்டலையும் நபி அவர்களுடைய தடைகளையும் பின்பற்றி அவர்கள் நடப்பார்கள், நேரான வழியை பின்பற்றுவார்கள். அது மாத்திரமல்ல, அவர்களை பற்றி அல்லாஹ் அல் குர்ஆனிலே கூறும்போது கூறுகிறான், ஹாதா சிராத்தி முஸ்தகீமா, இதுதான் எனது நேரான வழியாக இருக்கிறது. ஃபத்தபிஊஹ், அந்த நேர் வழியை பின்பற்றுங்கள். வலா தத்தபிஉ சுபுல, நேர்வழியை தவிர்ந்த பல வழிகளை பின்பற்றி விடாதீர்கள். அவ்வாறு நீங்கள் வேறு வழிகளை தெரிவு செய்வீர்கள் என்றால் ஃபதஃபர்ரக பிகும் அன் சபீலிஹி, எந்த வழியில் பயணிக்க வேண்டுமோ, எந்த பாதையிலே நாம் பயணத்தை மேற்கொள்ள வேண்டுமோ அவைகளை விட்டும் பிரிந்து நீங்கள் பிரிந்து விடுவீர்கள். ذَلِكُمْ وَصَّاكُمْ بِهِ لَعَلَّكُمْ تَتَّقُونَ. அல்லாஹ் ஒற்றுமையாக நேர்வழியின்பால் பயணிக்குமாறுதான் ஏவுகிறான். எனவே அவ்வாறு பின்பற்றி நடந்தால் நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்களாக மாறலாம் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த நல்லுணர்ச்சி பெற்றவர்கள், சிந்தனையாளர்கள், அறிவாளிகளை பற்றி அல்லாஹ் கூறும்போது கூறுகிறான், அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரிவார்கள், அல்லாஹ்விடத்திலே துஆ செய்வார்கள். இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம், யா அல்லாஹ் எங்களுக்கு நேரான வழியை காட்டுவாயாக. சிராத்தல்லதீன அன்அம்த அலைஹிம், யாருக்கு நீ அருள் புரிந்தாயோ அந்த வழியை எங்களுக்கு காட்டுவாயாக என்று நல்லுணர்ச்சி பெறக்கூடிய புத்தியுள்ள மக்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரிவார்கள் என்று நேர்வழியை கேட்கக்கூடிய மனிதர்கள் மீது பல சிறப்புகளை அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கின்றான். அவர்கள் மறுமையிலே யாருடன் இருப்பார்கள்? அன்அமல்லாஹு அலைஹிம் மினன் நபியீன வஸ்ஸித்தீகீன வஷ்ஷுஹதாஇ வஸ்ஸாலிஹீன். அல்லாஹ் அருள் புரிந்த நபிமார்கள், உண்மையாளர்கள், சுஹதாக்கள், சாவதற்கு மிகவும் அழகானவர்கள் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனது சிறப்பின் காரணமாக அவனது பேரருளால் அவர்களுக்கு இவைகளை கொடுக்கின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, சிந்தனையுள்ளவர்கள், அறிவுடையவர்கள் எவ்வாறென்றால் அவர்களுடைய சிந்தனையை, அவர்களது புத்தியை பாவத்தை விட்டு வழிபடு பயன்படுத்திக் கொள்வார்கள். அதே போன்று இவ்வுலகத்தை விட்டுவிட்டு மறுமைக்காக இந்த மார்க்கத்தை பயன்படுத்துவதிலே ஈடுபடுவார்கள். அதே போன்று தேவையற்ற ஆசைகளுக்கு கட்டுப்படுவதை விட்டும் அறிவுடையவர்களுடன், சிந்தனையாளர்களுடன் அவர்கள் சேர்ந்து நடப்பார்கள். வழிபடுவதிலே, வணக்கங்கள் செய்வதிலே அல்லாஹ்வை அனதாக தோற்றமளிக்கும். அவர்களுடைய புத்தி அவர்களை மாட்சிமை மிக்கதாக, கௌரவமானவர்களாக அவர்களை மாற்றும். அதே போன்று அவர்களுடைய சிறப்புகள் எல்லாம் பரிபூரணத்துவமாக மாறிவிடும். அவர்களுடைய தேவைகளை எல்லாம் படைப்பினங்களை விட்டும் அல்லாஹ்விடத்திலே மாத்திரம் ஆக்கிக் கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள். வல்லாஹு ஹுவல் உணர்ச்சி பெறக்கூடியவர்கள், சிந்தனையாளர்கள் இருப்பார்கள் என்று அல் குர்ஆன் கூறிக்கொண்டிருக்கிறது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, புத்தியுடையவர்கள் யார் என்றால் அல்லாஹ்வை திக்ரு செய்வார்கள், அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை சிந்தித்து பார்ப்பார்கள், அல்லாஹுக்காக பணிந்து நடப்பார்கள், முறையாக அச்சப்படுவார்கள், அல்லாஹுக்காக நேசம் கொள்வார்கள், அல்லாஹுக்காக ஒன்றை பயப்படுவார்கள், அல்லாஹின் பக்கம் உண்மையாக மீள வேண்டும் என்ற ஆசையுடையவர்களாக இருப்பார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வாறாக மிகவும் அல்லாஹுக்கு வழிபடக்கூடிய நம்பகத்தன்மையுடன் உண்மையாக நடைபெறக்கூடியவர்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது அடியார்களிலே அவனது தூதர்களையும் படைப்புகளிலே சிறந்தவர்களாகவும் இன்னி உமிர்து அன் அபுதல்லாஹ முஹ்லிஸன் லஹுத்தீன், மார்க்கத்தை அவனுக்கு அல்லாஹுக்கு பரிசுத்தமானதாக ஆக்கி அல்லாஹ்வை வணங்குமாறு நான் ஏவப்பட்டுள்ளேன். அதே போன்று வ உமிர்து லிஅன் அகூன அவ்வலல் முஸ்லிமீன், முஸ்லிம்களிலே முதலாவதாக இருக்கக்கூடியவனாக நான் ஏவப்பட்டுள்ளேன். அதே போன்று அல்லாஹ்வுடைய வேதனையை பயப்படுகிறேன். எனவே நான் அல்லாஹுக்காக மார்க்கத்தை கலப்பற்ற முறையிலே அவனுக்கு மாத்திரம் தூய்மையாக்கி அல்லாஹ்வை நான் வணங்குகிறேன். எனவே நீங்கள் நாடியவற்றை நீங்கள் வணங்குங்கள். நிச்சயமாக யாரெல்லாம் தங்களுக்கு தாங்களே தனது குடும்பத்துக்கு தாங்களே அநியாயம் செய்து கொண்டார்களோ அவர்களுக்கு கடுமையான வேதனை இருக்கிறது. அந்த நரகத்திலே பல அடுக்கடுக்கான தட்டுகள் மேல்புறத்திலும் கீழ்ப்புறத்திலும் இருக்கும் என்று அல்லாஹ் பயமுறுத்தி எச்சரிக்கை செய்கின்றான். அடியார்களே, ஃபத்தகூன், அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள். அதே நேரத்திலே யாரெல்லாம் அல்லாஹுக்கும் மாற்றமான தேவையற்ற வழிபாடுகளை விட்டுள்ளோ லஹுமுல் புஷ்ரா, அவர்களுக்கு நன்மாராயம் உண்டாகட்டும். ஃபபஷ்ஷிர் எனது அடியார்களுக்கு நன்மாராயத்தை கூறுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி அவர்களுக்கு கட்டளையிடுகின்றான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுக்கு கட்டுப்படக்கூடியவர்கள் எவ்வாறென்றால், அல்லதீன யஸ்தமிஊனல் கௌல, அவர்கள் கேட்கக்கூடிய வார்த்தைகள் தனது வாழ்விலே எடுத்து நடக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அவர்கள்தான் உலாயிகல்லதீன ஹதாஹுமுல்லாஹ், அல்லாஹ் அவர்களுக்கு நேர்வழி கொடுத்தவன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறிவிட்டு கூறுகிறான். அவர்கள்தான் புத்தியுடையவர்கள் என்று அல் குர்ஆன் சான்று பார்க்கிறது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே யாருக்கு வேதனை எண்ணுகிறீர்களா? முடியாது, அவர்கள் நரகத்துக்கு சொந்தக்காரர்களாக மாறிவிட்டார்கள் என்று கூறிவிட்டு அல்லாஹ் கூறுகிறான், மாற்றமாக அல்லாஹுவை அஞ்சி அல்லாஹுவை பயந்து அல்லாஹுவை தக்வா செய்து வாழக்கூடியவர்களுக்கு லஹும் குரஃபும் மின் ஃபௌகிஹா, அவர்களுக்கு மேலால் அடுக்கடுக்கான சுவர்க்கத்திலே மாளிகைகள் கட்டப்பட்டிருக்கும். அதர்களிலே மீற மாட்டான், வாக்குறுதியிலே மீற மாற மாட்டான் என்று அல் குர்ஆன் கூறிக்கொண்டிருக்கிறது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, புத்தி உடையவர்கள் சிந்தனை பெறுவார்கள், படிப்பினை பெறுவார்கள், நேர்வழி பெறுவார்கள், சுவர்க்கத்துக்குரியவர்களாக மாறுவார்கள் போன்ற பல நன்மாராயங்களை அல்லாஹ் கூறிக்கொண்டே இருக்கின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் கூறாஹு அன்ஹா, நபியுடைய மனைவி மைமூனா அவர்களுடைய வீட்டிலே நான் ஒரு நாள் தரித்திருக்கிறேன். அவர் இரவு வேளையிலே நான் தலையணையிலே தூங்கினேன். அப்போது நபி அவர்கள் அந்த தலையணையின் மறுபுறத்திலே தலையை வைத்து தூங்குகிறார்கள், எனது சாட்சியும் தூங்குகிறார்கள். இவ்வாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நடுநிசி வரைக்கும் உறங்கியதன் பின்னால் இரவிலே நடுநிசிக்கு சொட்டுகிறார்கள். எழும்பி தனது கண்களை தூக்கத்திலிருந்து எழும்பியதற்கு பின்னால் கைகளால் தடவுகிறார்கள். அதற்கு பின்னால் சூரா ஆல இம்ரானிலே வரக்கூடிய கடைசி பத்து வசனங்களையும் ஓதுகிறார்கள். அதற்கு பின்னால் நபி அவர்கள் எழுந்து அழகான முறையிலே உது செய்து நின்ற நிலையிலே அல்லாஹுக்காக தொழுகையிலே ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள் என்ற செய்தியை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே கேட்கப்பட்ட போது அவர்கள் கண்ட அற்புதமான காட்சியை இவ்வாறு விளங்கப்படுத்துகிறார்கள், வர்ணனை செய்கிறார்கள். நான் ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை கண்டேன். ஒரு நாள் இரவிலே நபி அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பார்த்து கேட்கின்றார்கள், என்னை அல்லாஹ்வின் வணக்கத்தில் என்னை விட்டு விடுவாயாக, அல்லாஹ்வை வணங்குவதற்காக என்னை விட்டுவிடு என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேண்டுகிறார்கள். அந்த நேரத்திலே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், நான் கூறினேன், அல்லாஹ்வின் மீது ஆணையாக நிச்சயமாக உங்களுக்கு அண்மையிலே நான் இருக்க விரும்புகிறேன். உங்களுக்கு எது மகிழ்ச்சியை தருமோ சந்தோஷத்தை தருமோ அதற்கு அண்மையிலே நான் இருக்கின்றேன் என்று நபி அவர்களுக்கு பதிலளித்தார்கள். மேலும் கூறுகிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு இரவிலே எழும்பி அவர்கள் உலு செய்துவிட்டு அல்லாஹ்வை தொழுகிறார்கள். தொழுததற்கு பின்னால் அந்த அவர்களுடைய நிலைமையை பற்றி தொடராக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் விளங்கப்படுத்தும் போது கூறுகிறார்கள், நபி அவர்கள் அழுகிறார்கள். அழுது கொண்டே அவர்களுடைய கண்களினால் வடியக்கூடிய கண்ணீர் அவர்களுடைய மடியை அவ்வாறே நனைத்து விட்டது, ஈரமாக்கி விட்டது. மேலும் கூறுகிறார்கள், அழுகிறார்கள், நபி அவர்கள் அழுது கொண்டே இருக்கிறார்கள். எந்த அளவுக்கென்றால் அவர்களுடைய தாடிகள் எல்லாம் ஈரத்தன்மையுடையதாக அது ஈரமாக மாறிவிட்டது. தொடராக அழுகிறார்கள். நபி அவர்கள் அழுது கொண்டே இருக்கிறார்கள். கண்களினால் கண்ணீர் வடிந்து கொண்டிருக்கிறது. பூமியெல்லாம் தண்ணீரால் ஈரமாகிவிட்டது என்று தொடராக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி அவர்களுடைய தொழுகையும் அவர்கள் விம்மி விம்மி அழுது கண்களால் கண்ணீர் வடிந்து மடிகள் நனைந்து தாடிகள் நனைந்து பூமிகள் நனையக்கூடிய அளவுக்கு கண்ணீர் வடிந்த செய்தியை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகின்றார்கள். அந்த நேரத்திலே பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொழுகைக்காக வந்து அதான் செய் அதான் சொல்கிறார்கள். இந்த நேரத்திலே நபி அவர்களுடைய இந்த அழுகையை பார்த்து பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, எதற்காக நீங்கள் இவ்வாறு அழுகிறீர்கள்? முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நீங்கள் ஏன் இவ்வாறு விம்மி விம்மி அழ வேண்டும் என்று கேட்டபோது நபி அவர்கள் கூறுகிறார்கள், அஃபலா அகூன அப்தன் ஷகூரா, நான் அல்லாஹுக்கு நன்றியுடைய அடியானாக இருக்க வேண்டாமா என்று அவர்கள் பதிலளித்தார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, கூறிவிட்டு கூறினார்கள், இன்றைய இரவிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கு சூரா ஆல இம்ரானில் வரக்கூடிய அந்த பத்து வசனங்களையும் வஹி மூலமாக இறக்கச் செய்தான். இந்த வசனத்தை யாரெல்லாம் ஓதி இதன் மூலமாக படிப்பினை பெறவில்லையோ அவர்களுக்கு கேடு உண்டாகட்டும், நாசு நாசம் உண்டாகட்டும் என்று நபி அவர்கள் பதிலளித்தார்கள்.
அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதற்கு பின்னால் அந்த சூரா ஆல இம்ரானின் நூத்தி தொண்ணூறாவது வசனம் முதல் இருநூறாவது வசனம் வரை நபி அவர்கள் ஓதி காட்டினார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அந்த வசனத்திலே அல்லாஹ் கூறுகிறான், நிச்சயமாக வானங்கள் பூமி அதே போன்று இரவு பகல்கள் மாறி மாறி வருவதிலே புத்தியுள்ளவர்களுக்கு படிப்பினை இருக்கிறது. அவர்கள் நின்ற நிலையிலும் இருந்த நிலையிலும் அவர்களது விழாப்புறத்திலும் அவர்கள் அல்லாஹ்வை நினைவு செய்து கொண்டிருப்பார்கள். அதே போன்று வானம் பூமியை பற்றி சிந்தித்து படிப்பினை பெற்று கூறுவார்கள், யா அல்லாஹ், இவைகளை நீ வீணுக்காக படைக்கவில்லை, உன்னை நாங்கள் தூய்மைப்படுத்துகின்றோம், நரகத்தை விட்டும் என்னை பாதுகாப்பாயாக என்று தொடராக அந்த சூரா ஆல இம்ரானின் நூத்தி தொண்ணூறாவது வசனம் முதல் இருநூறாவது வசனம் வரை நபி அவர்கள் ஓதி காண்பித்தார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே அல்லாஹுடைய கட்டளைகள், அல்லாஹுடைய தண்டனைகளை பயந்து நடக்கக்கூடியவர்கள், நல்லுணர்ச்சி பெறக்கூடியவர்கள் சிந்தனையாளர்கள் என்ற செய்தியை இந்த குத்துபாவிலே இமாம் அவர்கள் தெளிவாக எடுத்துரைத்தார்கள். எனவே இந்த சூரா ஆல இம்ரானின் நூற்றி தொண்ணூறாவது வசனத்திலிருந்து இருநூறாவது வசனம் வரை தூக்கத்திலிருந்து எழுந்து உது செய்வதற்கு முன்னால் நபி அவர்கள் ஓதி இருக்கிறார்கள். எனவே இவைகளை நாமும் மரணமிட்டு அவைகளை ஓதக்கூடியவர்களாக அதனை மரணமிட்டு வாழ்க்கையிலே பழக்க பழக்கத்திலே ஆக்கிக் கொள்ள வேண்டும். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய கட்டளைகள், அவனது குர்ஆனிய அத்தாட்சிகளை பார்த்து சிந்தித்து உண்மையான நல்லுணர்ச்சி பெற்று நேர்வழி பெற்ற கூட்டத்திலே நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானா.